உடையார் பாகம் 5, அத்தியாயம் 11. தமிழ் பேசுகின்ற தேசத்தின் ஒரு காலகட்டத்தின் மிக உயர்ந்த சரித்திரத்தை இவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்று அருண்மொழியின் மனம் நினைத்து சந்தோஷப்பட்டது. ஆனால் இவ்வளவுதானா? போருக்கு உண்டான ஆயத்தங்கள் வேறு எதுவும் இல்லையா? ஒருவேளை பாண்டியர்கள் படை திரட்டி தாக்கினால் என்ன செய்வது என்று சக்கரவர்த்தி யோசித்திருக்க மாட்டாரா? அது பற்றி நாம் கேட்க மாட்டோமோ? அல்லது சக்கரவர்த்தி யோசித்திருப்பார் என்று மௌனமாக இருந்துவிட வேண்டுமோ? இல்லை, கேட்கத்தான் வேண்டும். எப்போது கேட்பது? இப்போதோ அல்லது தனியாகவா? சரி, சற்று பொறுப்போம். உள் உணர்வு ஒன்று சொல்கிறது, வெகு நிச்சயமாக சக்கரவர்த்தி தனியாக பேச கூப்பிடுவார் என்று சொல்கிறது. காத்திருப்போம். அப்படி இல்லையெனில் சக்கரவர்த்தியை பின்தொடர்ந்து நம்முடைய சந்தேகத்தை கேட்டு தெரிந்து கொள்வோம் என்று தீர்மானம் செய்தான் அருண்மொழி. சக்கரவர்த்தியும் இளவரசரும் மாளிகைக்குள் நுழைந்தார்கள். கதவை சாத்திவிடு, எவரையும் நுழைய விடாதே, சக்கரவர்த்தி வாயில் காப்போனுக்கு கட்டளையிட்டார். எவரையும் என்பதை அழுத்தி சொன்னார். அவர்கள் உள்ளே நுழைந்ததும் இரண்டு வாயிற் காப்போன்களும் சட்டென்று கதவை இழுத்து மூடிக்கொண்டார்கள். அருண்மொழி திகைத்தான். மூடிய கதவையே பார்த்தான். கதவுக்கும் அவனுக்கும் 50 அடி தொலைவு இருந்தது. வேறு ஏதோ வேலைக்கு போவது போல சட்டென்று திரும்பி மாளிகையிலிருந்து தனியே இருந்த சமையலறையின் பக்கம் போய், ரசம் நன்றாக இருந்தது, இன்னும் வேண்டும், பாயாசம் அனுப்பியிருக்கலாமே என்று கேட்டபடி சமையல் அறைக்குள் நுழைந்தான். அவன் மனதில் மெல்லியதாக ஒரு கவலை இருந்தது. ஏன் தந்தையே அருண்மொழியை விலக்கிவிட்டீர்கள்? இளவரசர் கேட்டார். நாம் பேசியதை அருண்மொழி கிருஷ்ணன் ராமனிடம் சொல்வான். சொல்லலாம், சொல்லக்கூடாது என்று சொன்னால் சொல்லாமலும் இருப்பான். கிருஷ்ணன் ராமனுக்கு விமலாதித்தனிடம் ஒரு இளகிய மனம் இருக்கிறது ராஜேந்திரா. விமலாதித்தனை நாம் முன்னே களப்பலியாக அனுப்புவதை அவன் கிருஷ்ணன் ராமனிடம் சொன்னால் அவர் விமலாதித்தனிடம் பேச ஒருவேளை விமலாதித்தன் அதற்கு மறுக்கக்கூடும். நான் உன் தஞ்சையை காவல் காக்கிறேன் என்று விமலாதித்தன் காஞ்சியிலிருந்து தஞ்சைக்கு தன் படையோடு வந்துவிட்டால் பிறகு அது குழப்பமாகும். அதை முடிவு செய்வது நாமா விமலாதித்தனா? முடிவு செய்வது நாம் தான். இருப்பினும் விமலாதித்தன் விரும்பினால் நாம் எதிர்குரல் கொடுக்க முடியாது. பெண்ணை அறுத்து தனியே வைக்கவும் தீர்மானித்த நீங்கள் இதற்கா பயந்து விடுவீர்கள் தந்தையே? பெண்ணை விலக்கி வைப்பது பற்றி நானும் கவலைப்படவில்லை, விமலாதித்தனும் கவலைப்பட மாட்டான். ஆனால் இந்த போரில் ஆரம்பத்தில் இருப்பது யார் என்பதில் குழப்பம் ஏற்பட்டால், அது சத்யாசிரியனுக்கு தெரிந்தால், கங்க தேசத்துக்கு தெரிந்தால், பாண்டியர்களுக்கும் சேரர்களுக்கும் தெரிந்தால் நகைப்பாகிவிடும். ஒரு முனைப்பான போராக இது இல்லாமல் போய்விடக்கூடும். எனவே நீ அருண்மொழியை தனியே அழைத்து இது குறித்து கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயரிடம் எதுவும் பேசக்கூடாது என்று சொல். ஏனெனில் நாளை உனக்கு கீழே பிரம்மராயராக பணிபுரிபவன் அவன்தான். அவனிடம் அவன் தந்தையை எதிர்த்து நிற்க சொல்ல வேண்டிய உத்தரவும் நீ செய்தால்தான் நன்றாக இருக்கும். நான் செய்தால் நான் தந்தையையும் நம்பவில்லை மகனையும் நம்பவில்லை என்று ஆகிவிடும் அல்லவா? அதனால்தான் உன்னிடம் சொல்கிறேன்.
இப்படி சட்டென்று கதவு சாத்தி விட்டீர்களே, அவன் துவண்டு போக மாட்டானா? மாட்டான். ஏன்? அதற்கு சரியான ஒரு பதிலை நான் மனதில் வைத்திருக்கிறேன். என்ன? அருண்மொழியை இந்த படையெடுப்பிலிருந்து விலக்கி பாண்டிய தேசத்துக்கு அனுப்பினால் என்ன என்று சொல்லுவதற்காக கதவு சாத்தினேன் என்பேன். ஆனால் உண்மையில் நீங்கள் விரும்பியது இந்த பேச்சு வெளியே போகக்கூடாது என்பதுதானே? ஆம் ராஜேந்திரா, இந்த கட்டளையை அருண்மொழி நிறைவேற்றினால் அவன் உனக்கு பிரம்மராயன். மாறாய் இது கிருஷ்ணன் ராமனுக்கு தெரிந்து கிருஷ்ணன் ராமன் மூலம் விமலாதித்தனுக்கு போனால் அருண்மொழி சாதாரண உபசேனாதிபதி, கோட்டை காவல் தலைவன். ஏன் தந்தையே அவ்வளவு சந்தேகப்படுகிறீர்கள்? நான் அரசனாக இருக்கும்போது சகலரையும் சந்தேகப்படுவது என் உடன் பிறந்து விட்டதடா. நீயும் அப்படியே இரு. தந்தையே, உங்களை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று அர்த்தம். இன்னும் நீ தேர்ச்சி பெறவில்லை என்று அர்த்தம். கதவுகளை திறங்கள் என்று உத்தரவிட தடேர் என்று இரண்டு கதவுகளும் திறந்தன. பாயாசம் குடித்தபடியே தோட்டத்தில் உலவிக் கொண்டிருந்த அருண்மொழி உள்ளே வந்தான். என்ன, என்னை விலக்கிவிட்டீர்கள்? அப்படி என்ன ரகசியம்? நேரடியாக அரசரிடம் போய் கேட்டான். படையெடுப்புக்கு உன்னை அழைத்து போக வேண்டுமா வேண்டாமா என்பது பற்றி பேசப் போயிருந்தோம். நீ படையெடுப்புக்கு தேவையில்லை அருண்மொழி. ஏன்? நான் படையெடுப்புக்கு வராமல் என்ன? மேலே சாளுக்கியத்திற்குள் என்னால் ஊடுருவ முடியாது என்று நினைத்துக் கொள்கிறீர்களா? அருண்மொழி, இந்த போர் மிகவும் கடுமையாக இருக்கும். அதனால் என்னை வேண்டாம் என்கிறீர்களா? என்னை குழந்தையாக பாவிக்கிறீர்களா? என்ன இது? ஏன் இப்படி என்னை அவமானப்படுத்துகிறீர்கள் சக்கரவர்த்தி? இல்லை அருண்மொழி, அதை விடவும் முக்கியமான வேலை இருக்கிறது. என்ன? கீழே சாளுக்கியம் போகிறாயா? இப்போது ராஜேந்திரர் தொடர்ந்து பேசினார். அல்லது பாண்டிய தேசத்துக்கு பயணம் செய்து அங்குள்ள கோயில்களை சரி செய்து அங்குள்ள மக்களோடு பேசி இன்னும் உறுதி செய்து கொள்கிறாயா? அருண்மொழி இருவரையும் ஊடுருவி பார்த்தான். மெல்ல தலை குனிந்து கொண்டான். இவர்கள் பேசியது இதுவல்ல என்பதை அவன் உள்மனம் நன்றாக கவனித்தது. ஆனால் என்ன செய்ய, இவர் சக்கரவர்த்தி, இவர் இளவரசர், இவர்களுக்கு கீழே பணிபுரிகின்ற சாதாரண ஊழியன் நான். இந்த நேரத்தில் அப்பா என்ன சொல்வார்? மிக பக்குவமாக சரி என்று தலையசைப்பார். பிறகு இவர்களையே வேவு பார்ப்பார். இந்நேரம் அப்பாவிற்கு இங்கே பேசியது அனைத்தும் தெரிந்திருக்கவும் கூடும். அல்லது நான் வீட்டு படியேறியதும் என்ன பேசினார் என்று விசாரிப்பார். சோழ தேசத்தின் நன்மைக்காக நீ சொல்லத்தான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடிப்பார். என்னுடைய இன்றைய நிலை மிகவும் இக்கட்டானது. அருண்மொழி சட்டென்று தலை நிமிர்ந்தான். சக்கரவர்த்தி, பாண்டிய தேசத்துக்கு போய் அந்த ஜனங்களை வசீகரிப்பது ஒன்றும் கடினமான வேலையல்ல. கீழே சாளுக்கியம் விமலாதித்தன் இல்லாமல் அவன் தமையனாலும் உபசேனாதிபதிகள் பலராலும் தகப்பனாலும் செவ்வனே நடைபெற்று கொண்டிருக்கும். விமலாதித்தன் இருக்கும்போது எப்படி நடந்ததோ அவ்விதமாகவே அரசாங்கமும் இயங்கும். அங்கு போய் நான் என்ன செய்ய வேண்டும்? அங்கு செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. நான் உங்களை வேறு ஒரு செயலுக்கு அனுமதி கேட்கலாம் என்று நினைத்தேன். என்ன அருண்மொழி, சொல்.
நீங்கள் போவதற்கு முன்பு ஒற்றர் படையின் துணையோடு மாறு வேடத்தில் அநேகமாக காவி உடை அணிந்து சேர தேசத்து பிராமணர்கள் போல சத்யாசிரனுடைய அரண்மனைக்குள் நுழைந்தால் என்ன? அவன் தேசத்துக்கு போய் அவனுடைய தேசத்தினுடைய பலம் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து வந்தால் என்ன? நீங்கள் 3 மாதம் பொறுத்து தானே பயணப்பட போகிறீர்கள். அதற்குள் நான் 2 தடவை போய் வந்து விடலாமே. அது உங்களுக்கு உதவியாக இருக்கும் அல்லவா? பருவநிலை மாற்றம் பற்றியும் எந்த விதமான சோதனை வரும் என்பது பற்றியும் போர் விவரம் தெரிந்த ஒருவர் ஆராய்வது நல்லதல்லவா? இந்நேரம் நீங்கள் இதை செய்து முடித்திருந்தால் இந்த கேள்வியை மன்னித்து விடுங்கள். செய்யவில்லை எனில் நான் நாளையே புறப்படுகிறேன். சக்கரவர்த்தியும் இளவரசரும் திகைத்தார்கள். இது நல்ல யோசனை. ஆனால் அருண்மொழியை போரிலிருந்து இழப்பதா என்ற கேள்வி வந்தது. போர் முனைக்கு அவன் எப்படியும் வந்து விடுவானே என்ற எண்ணமும் ஏற்பட்டது. மிக கெட்டிக்காரன், சக்கரவர்த்தி மனதுக்குள் பாராட்டினார். அருண்மொழி, இது செய்வதற்கு நிறைய ஒற்றர்கள் இருக்கிறார்கள். உன்னுடைய யோசனை மகத்தானது. அங்கு போய் உனக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அது எனக்கல்ல, ராஜேந்திரனுக்கு மிகப்பெரிய நஷ்டமாக முடியுமே என்று யோசிக்கிறேன். வெற்றியோடு திரும்புவேன் சக்கரவர்த்தி. நான் யார் என்பதை நிரூபிப்பேன். உங்கள் எல்லோரையும் விட முன்னே சத்யாசரனுடைய தலைநகரம் நோக்கி போவதற்கு அனுமதி கொடுங்கள். இப்போது கூட சொல்ல வேண்டாம். நாளை அல்லது நாளை மறுநாள் நீங்கள் யோசித்து முடிவு சொன்னால் போதும். பாயாசம் அற்புதம். நீங்கள் இன்னும் குடிக்கவில்லையே. நான் 2 கிண்ணம் குடித்து விட்டேன். இளவரசே, நான் விடைபெறுகிறேன். சக்கரவர்த்திக்கு என் நமஸ்காரங்கள். அவன் குனிந்து வணங்கினான். மெல்ல பின்னடைந்தான். தோட்டத்தில் இறங்கி குதிரைக்காக சீழ்க்கை ஒலி செய்தான். மெதுவாக குதிரையை தன் வீடு நோக்கி செலுத்தினான். என்ன ராஜேந்திரா, கிருஷ்ணன் ராமனிடம் விஷயம் போய்விடுமா? அதனால் என்ன? விமலாதித்தனை நான் கையாள்கிறேன். அந்த கவலையை என்னிடம் விடுங்கள். போர் பற்றிய வேறு என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது பற்றி மறுபடியும் நாம் எப்போது பேசலாம்? நாளை மறுநாள் பேசலாம். வேறு என்ன வேலை தந்தையே? நீயும் நானும் சிற்பிகளோடு அமர்ந்து அவர்களுக்கு மெல்ல இந்த விஷயத்தை சொல்லி அவர்கள் தனியே செயல்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துவோம். பிறகு நீயும் நானும் ஒன்றாக சேர்ந்து தஞ்சையை சுற்றியுள்ள அந்தணர்களை அழைத்து போர் பற்றி சொல்லி உங்கள் பிரச்சனை பற்றி இப்போது பேச இயலாது என்றும் ஒரு முனைப்பாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லுவோம். பிறகு நாளை மாலை விடியலில் கருமார்களை அரண்மனைக்கு அழைத்து பட்டும் பரிசும் கொடுத்து அவர்களுடைய வேலை பளு அதிகரிக்கும் என்பதையும் விவரிப்போம். சபையில் அனைவரையும் ஒன்று கூட்டி மேலை சாளுக்கியம் நோக்கி நகர்வதை சொல்லுவோம். மக்களுக்கும் அது போய் சேரட்டும். அதிகாரிகளை அழைத்து குதிரை வண்டிகளையும் குதிரைக்கு லாடம் அடிப்பதையும் நுணுக்கமான பயிற்சிகள் செய்ய வேண்டிய விஷயத்தையும் விவரிப்போம். வணிகர்களிடம் பேசுவோம். அரண்மனை பெண்டிருக்கு சொல்வோம். பிறகு ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லும்படி அந்தணர்களையும் ஜோதிடர்களையும் கேட்டுக்கொள்வோம். பிறகு 2000 பல்லவருக்கு நம்முடைய வருகையை திட்டத்தை சொல்லி அவரை தயார் நிலையில் வைப்போம். அவரும் அரண்மனைக்கு வர வேண்டும் என்று சொல்லுவோம்.
தந்தையே, இந்த எல்லா செயல்களிலும் அருண்மொழி என்னோடு இருந்தால் என்ன? வேண்டாம். அருண்மொழி உன்னை நம்பியும் நீ அருண்மொழியை நம்பியும் இருக்க வேண்டாம். தனித்தனியே செயலாற்றுங்கள். எனக்கு கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் கிடைத்தது போல உனக்கு அருண்மொழி தயாராகட்டும். அதற்கு இப்போதைக்கு பிரிந்திருப்பதே நல்லது. ஒருவேளை அருண்மொழி நாளைக்கு பயணப்படுகிறேன் என்று வந்தால் நான் அவனை ஆசீர்வதித்து அனுப்புவேன். அருண்மொழி குதிரையை கொண்டு போய் வீட்டு வாசலில் நிறுத்தி இறங்கினான். அவன் முகம் கருத்து கிடந்தது. உள்ளே ஒரு வேதனை புரண்டு கொண்டிருந்தது. தனது அறை கதவை திறந்து வேட்டியை மாற்றி இடுப்பு துண்டை கட்டிக்கொண்டு கிணற்றடிக்கு போய் நீர் தொட்டியிலிருந்து நீர் சேந்தி தலைக்கு விட்டு கொண்டு குளித்தான். உடம்பில் நீர் பட்டு இறங்கியதும் குளிர்ந்த உடம்போடு மனசும் தளிர்ந்தது. இதெல்லாம் அரசியலில் சகஜம். அருகே அழைத்து கொண்டாடுவதும் வெளியே போய் என்று தள்ளுவதும் மிக சாதாரணமான விஷயங்கள். இதற்கெல்லாம் அஞ்சிவிடக்கூடாது என்ற எண்ணம் அவனுக்குள் ஓடிற்று. நல்ல உலர்ந்த துண்டுக்கு மாறி திருமண் இட்டு கூடத்துக்கு வந்தபோது அப்பா கூடத்திலுள்ள நாற்காலியில் அமர்ந்திருந்தார். வாசல் கதவு சாத்தி இருந்தது. வெளியே வீரர்கள் காவலுக்கு இருந்தார்கள். அப்பா தனியே பேச விரும்புகிறார். என்ன பேசினார் என்று கேட்க விரும்புகிறார் என்பதை அருண்மொழி புரிந்து கொண்டான். வந்ததும் பின்னே போய் குளிக்கிறாயே, என்ன வேதனையான விஷயமா? இல்லை தந்தையே, புழுக்கம் அதிகமாக இருந்தது. புழுக்கம் உடம்பில் இல்லை, மனதில் இருக்கிறது. என்ன நடந்தது அருண்மொழி? எதுவும் இல்லை தந்தையே. சக்கரவர்த்தியும் இளவரசரும் பேசினார்கள். அவர்களோடு கலந்துரையாடிவிட்டு வருகிறேன். ஆனால் உன்னை வெளியே தள்ளி கதவு சாத்தினார்களே, அது எதற்காக? திடுக்கிட்டு கிருஷ்ணன் ராமனை பார்த்தான் அருண்மொழி. நீங்கள் என்ன பேசினீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதை கேட்க எனது ஒற்றர்களால் முடியவில்லை. ஆனால் அவர்கள் இருவரும் போய் கதவை சாத்தி கொண்டு உன்னை வெளியே நிறுத்திவிட்டார்கள் என்றும், நீ சமாளித்து கொண்டு சமையலறைக்கு போய் பாயாசம் குடித்துவிட்டு மறுபடியும் போய் அரசரிடம் பேசினாய் என்றும், நான் மட்டும் தனியே போக உத்தரவு கேட்டாய் என்றும் மறுத்தார் என்றும் எனக்கு செய்தி வந்தது. எப்படியப்பா இவ்வளவு சீக்கிரமாக? நீ ஆற்றின் கரையாக வந்து அகத்துக்குள் நுழைந்தாய். என்னுடைய ஆள் ஆற்றை குறுக்காக கடந்து அங்கு குதிரை ஏறி இங்கு வந்து சொல்லிவிட்டான். வாசலில் தான் உட்கார்ந்திருக்கிறான். என்ன பெரிய ரகசியம் அப்பா? அவர்கள் ஏதோ தனித்து குடும்ப விஷயம் பேச துவங்கினார்கள். நான் விலகிவிட்டேன். நீ விலகவில்லை, விலக்கப்பட்டாய். என்ன நடந்தது? அருண்மொழி யோசித்தான். உன்னுடைய தயக்கம் இது பெரிய விஷயம் என்பதை காட்டுகிறது. மேலை சாளுக்கிய படையெடுப்பு உறுதி, சரியா? சரி. விமலாதித்தரை தஞ்சையிலேயே அல்லது காஞ்சியிலேயே தங்க வைக்க உத்தரவு, சரியா? சரி. விமலாதித்தரை மேலை சாளுக்கிய படையெடுப்பில் முன்னால் அனுப்பி களப்பலி ஆக்கவும் ஒரு எண்ணம், சரியா? அருண்மொழி திகைத்தான். இது என்ன, இவர் மாய வித்தைக்காரரா?
உன் திகைப்பு எனக்கு அதை உறுதி செய்கிறது. அப்படித்தான் எந்த சக்கரவர்த்தியும் செய்வார். முதலில் மேலை சாளுக்கிய போர் எளிதல்ல. ராஜேந்திரனையோ தன்னையோ தன் படையையோ அவர் பலி கொடுக்க விரும்ப மாட்டார். ஒருவேளை விமலாதித்தன் மேலை சாளுக்கியத்துக்கு போக மறுத்தால் ராஜேந்திரர் சென்றுடுவார். அரசர் பின்னே தொடருவார். சரியா? சரிதான். சேர தேசத்துக்கு சிலரையும் பாண்டிய தேசத்துக்கு சிலரையும் அனுப்புவார்கள். நடுநாடு தொண்டை நாடு வீரர்கள் சோழ தேசத்தை வந்தியத்தேவர் தலைமையில் காவல் காப்பார்கள். சரிதான் தந்தையே. கடைசியாக நீ எதற்கு சக்கரவர்த்தியிடம் அனுமதி கேட்டாய்? அவர் என்ன சொன்னார்? அது மட்டும் புரியவில்லை. சொல். அரசர் என்னை பாண்டிய தேசத்திற்கோ கீழே சாளுக்கியத்துக்கோ போகலாம் என்றும் நான் மேலை சாளுக்கிய படையெடுப்பை தவிர்க்கலாம் என்றும் சொன்னார். அப்படி வேண்டாம், நான் மேலை சாளுக்கியத்திற்கு எல்லோருக்கும் முன்பாக போய் உளவறிந்து அவர்கள் படைத்திறன் பற்றி உங்களுக்கு வந்து சொல்கிறேன் என்று சொன்னேன். அரசர் சம்மதிப்பார் என்று தோன்றுகிறது. கிருஷ்ணன் ராமன் அதிர்ந்தார். ஒரு எதிரியின் தேசத்திற்குள் தனது மகனை பிரம்மராயராக வரக்கூடிய எல்லா தகுதிகளும் பெற்றிருக்கின்ற ஒரு இளைஞனை அனுப்ப வேண்டும் என்கின்ற நினைப்பு அவரை பதறடித்தது. இந்த முடிவுக்கு அரசர் வரவேண்டிய அவசியம் என்ன என்று மனம் வேகமாக யோசித்தது. இல்லை, இது இவனாக போய் சிக்கிக் கொண்ட விஷயம். அரசர் வேறு விதமாக யோசித்திருப்பார். விமலாதித்தனை நான் அதிகமாக நேசிக்கிறேன் என்பதால் அவன் சோழ தேசத்திற்கு இடைஞ்சலாக இருப்பான் என்பதாலும் அவனை மேலை சாளுக்கியத்தில் களப்பலியாக கொடுக்க முடியாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்ற கவலையாலும் இவனிடம் இப்படி பேசி இருக்கக்கூடும். நல்லது, நானும் சிலவற்றை சொல்லித்தானே ஆக வேண்டும். பிரம்மராயர் மெல்ல நிமிர்ந்தார். நீ உபசேனாதிபதி, வெகு விரைவில் சேனாதிபதி ஆகிவிடுவாய். வெகு நிச்சயம் பிரம்மராயர் ஆகிவிடுவாய். ஆனால் ஒரு அந்நிய தேசத்தில் உளவு அறிபவனாக உள்ளே போய் மாட்டிக்கொண்டு விட்டால் சித்திரவதை செய்து கொன்று விடுவார்கள். ஆனால் உன்னுடைய ஜாதகத்தில் அம்மாதிரியான வேதனைகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. எனவே துர்க்கையின் மீது பாரத்தை போட்டு உன்னை வெகு நிச்சயமாக மேலை சாளுக்கியத்துக்கு ஒற்றர் படையின் தலைவனாக அனுப்புவேன். அதற்கு முன்பு நீயும் சக்கரவர்த்தியும் இளவரசரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று உண்டு. சொல்லட்டுமா? அமைதியாக அருண்மொழி அவர் எதிரில் உட்கார்ந்தான். திருவொற்றியூரில் மறுபடியும் விமலாதித்தனுக்கும் குந்தவைக்கும் சண்டை ஏற்பட்டுவிட்டது. விமலாதித்தன் முகத்தில் தட்டை வீசி எறிந்து காயம் ஏற்படுத்தி கன்னத்தில் அறை வாங்கி கொண்டு குந்தவை அங்கிருந்து 15 வீரர்களோடு கிளம்பி தஞ்சை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாள். கடைசியாக விமலாதித்தனிடம் சொல்லிவிட்டு வந்த வார்த்தை என்ன தெரியுமா? என் தந்தையை விட்டு உன்னை கொல்ல சொல்வேன், இது சத்தியம் என்று சூளுரைத்துவிட்டு வருகிறாள். இப்பொழுது சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் விமலாதித்தனிடம் என்ன பேசினாலும் அது எதிரியின் பேச்சாகத்தான் இருக்கும். நாளைக்கு குந்தவை வந்துவிட்டால் அவளுடைய அத்தை குந்தவையும் பட்ட மகிஷியும் ஏன் பஞ்சவன் மாதேவியும் பல இன்னல்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். இங்கே வந்தியத்தேவரின் பாடு மிகப்பெரிய வேதனையாக இருக்கும். சக்கரவர்த்தியாலும் போர் முனையில் முழுவதுமாக தன் சிந்தனையை செலுத்த முடியாமல் போகும்.
குந்தவையை தஞ்சைக்கு வராமல் எப்படி தடுப்பது என்று அரசரும் அவர் மகனும் யோசிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. ஒருவேளை உன்னை கலந்து ஆலோசிக்கலாம், கலந்து ஆலோசிக்காமலும் போகலாம். எப்படி செய்வது என்று என்னை கேட்டால் நான் வழி சொல்வேன் என்று சொல். இப்போது போய் படுத்து உறங்கு. கிருஷ்ணன் ராமன் எழுந்து கூடத்தை விட்டு நகர்ந்து தன்னுடைய அறையை நோக்கி போனார். அவருக்கு இந்த அரசியல் வெறுப்பாக இருந்தது. ஆனாலும் வேறு வழியில்லை. இறங்கியாகிவிட்டது. இனி தொடர்ந்து பயணப்பட்டே ஆக வேண்டும் என்ற திடமும் ஏற்பட்டது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.